وبركاته. الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. اللهم صل على رسولك سيدنا ونبينا ومولانا محمد وبارك وسلم عليه. أما بعد، فقد قال الله تبارك وتعالى بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. صدق الله العلي العظيم. அன்பு சகோதர நண்பர்களே, பெரியவர்களே, சகோதரர்களே, அல்லாஹுவை பயந்து அஞ்சி தக்குவா செய்து அவனால் ஏவப்பட்ட ஏவல்களை எல்லாம் எடுத்து நடக்கும்படியாகவும், வேண்டாம் என்று சொல்லப்பட்ட விலக்கப்பட்ட அத்துணை வகையான பாவங்களை விட்டும் தன்னையும் தன்னை சார்ந்தோரையும் பாதுகாத்து விலகி நடந்து கொள்ளும்படியாக முதலாவதாக எனக்கும் அப்பால் உங்களுக்கும் ஞாபகம் ஊட்டிக் கொள்கின்றேன், வசியத்தும் செய்து கொள்கின்றேன், அன்பு கட்டளையும் பிறப்பித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, கால மாற்றங்கள் உலகத்தில் ஏற்பட்டுக் கொண்டே இருக்கிறது. மாற்றங்கள் என்று வரும் பொழுது மக்களுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய ஒவ்வொரு நாளுடைய மாற்றம், ஒவ்வொரு மாதங்களுடைய மாற்றங்கள், வருடங்களுடைய மாற்றங்களை மனிதர்கள் ஏதோ ஒரு அடிப்படையில் அதை ஞாபகப்படுத்துவார்கள், கொண்டாடுவார்கள். எங்களுக்கு முன்வாழ்ந்தவர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள், என்னுடைய இன்றைய நாள் நேற்றைய நாளை விடவும் நல்லதாக இருக்கும் என்றிருந்தால் அது நான் ஒரு சீதோவி என்பதற்கு அடையாளம். என்னுடைய இன்றைய நாள் நேற்றைய நாளை விடவும் மோசமானதாக ஆகிவிட்டது, நேற்றைய நாளுடன் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அது அவ்வளவு நல்லதாக இல்லை என்று சொல்லி எனக்கு இன்னும் ஒருவர் சாட்சி சொல்ல வேண்டிய தேவைப்பட மாட்டாது, எனக்கே அதை சொல்லிக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட ஒரு நாளாக இன்றைய நாள் இருக்கும் என்றிருந்தால் அது மூதவித்தனத்துக்குரிய அடையாளம் என்றும், நேற்றைய நாளை போலவே இன்றைய நாளும் அமைந்து விட்டது, அதுவும் ஒரு மோசமான வியாபாரம், லாபம் இல்லாத ஒரு வியாபாரம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எங்களுடைய நாட்களை பற்றியும் எழுதி வைத்திருக்கிறார்கள். ஒரு ஜும்மா தொழுதுட்டு அடுத்த ஜும்மா வரும் பொழுது நம்மில் அநேகமானவர்கள் சொல்லுவார்கள், நேற்று தான் ஜும்மா தொழுது போல இருந்தது என்பதாக. காலம் வேகமாக சுழண்டு கொண்டிருக்கிறது. மாதங்களை பற்றி வருடங்களை பற்றி எல்லாம் இப்படித்தான் கதைப்பார்கள். ரமதான் வரும், மிக வேகமாக ரமதான் வந்துவிட்டது என்று சொன்னவர்கள் முப்பது நாட்களுக்கு பிறகு சொல்லுவார்கள், மிக வேகமாக ரமதான் வந்ததும் தெரியாது போனதும் தெரியாது. காலங்களை கழித்துவிட்டு நாட்களை கழித்துவிட்டு வந்ததும் போனதும் தெரியாது என்று சொல்லக்கூடிய மனிதர்களாகத்தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். கால நேரங்களில் ஏற்படக்கூடிய மாற்றங்களினூடாக எந்த மாற்றமும் ஏற்பட போறதில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி மூணை வழியனுப்பிவிட்டு இருபத்தி நாலை வரவேற்றிருக்கிறோம் என்பதின் காரணமாக எந்த ஒரு மாற்றமும் ஏற்பட போவது கிடையாது. மாற்றம் என்ன வந்திருக்கின்றால் ஒரு கலண்டர் மாறி இருக்கிறது. எங்களுடைய வீடுகளில் இருந்த ஒரு கலண்டரை நாங்கள் மாற்றி இருக்கின்றோம், அவ்வளவுதான் மாற்றம். வேறு எந்த ஒரு மாற்றத்தையும் அந்த கலண்டரை மாற்றுவதை கொண்டோ எண்ணி நம்பர்களை மாற்றுவதை கொண்டோ மாறப்போவது கிடையாது. உண்மையான மாற்றம் வர வேண்டும் என்றிருந்தால் அது எங்களுக்குள்ளிருந்து வர வேண்டும். நாங்கள் மாற வேண்டும். நாங்கள் மாறாமல் எங்களை சூழ இருக்கின்ற எது மாறினாலும் அந்த மாற்றத்தினூடாக எந்த மாற்றத்தையும் நாங்கள் கண்டுகொள்ள மாட்டோம். அதனால் அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆரம்பத்தில் ஓதின குர்ஆனுடைய திருவசனத்தினூடாக சொல்லுகின்றான், இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின். எந்த ஒரு கூட்டத்துக்கு அல்லாஹ் இதை இவைகளை எல்லாம் கொடுத்திருக்கிறான், அருட்கொடைகளாக, நிஅமத்துகளாக, ஆஃபியத்தாக, ஆரோக்கியமாக, இவைகளை எல்லாம் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிறானோ அவைகள் எதையுமே அல்லாஹ் பறிக்க மாட்டான், எதையுமே அல்லாஹ் எடுத்துக்கொள்ள மாட்டான். எதுவரைக்கும் தெரியுமா? நான் தந்த அருட்கொடைகளை கொண்டும் நிஅமத்துகளை கொண்டும் பாக்கியங்களை கொண்டும் ஆரோக்கியமான வாழ்வை கொண்டும் நீங்கள் எனக்கு மாறு செய்யாத வரையில்.
நான் உங்களுக்கு தந்தவைகளை கொண்டு நீங்கள் எனக்கு மாறு செய்ய ஆரம்பிப்பீர்கள் என்றிருந்தால் நான் அவைகளை மாற்றி விடுவேன், அவைகள் மாற்றப்பட்டு விடும். எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, வருடங்கள் மாறுவதை கொண்டு எங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் வரப்போவது இல்லை. நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒவ்வொரு மனிதனும் இந்த விடயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். தன்னுடைய மாற்றம். இன்னும் ஒரு கன்செப்ட் இருக்கிறது, இன்னும் ஒரு வகையான ஒரு மாற்றத்தை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். சமூகம் மாற வேண்டும். சமூகத்தை மாற்றுவதற்கு நாங்கள் முயற்சிக்கின்றோம். சமூகத்தை மாற்ற வேண்டும் என்ற பணியில் நாங்கள் எல்லாரும் ஈடுபட்டிருக்கின்றோம். சமூகத்துக்கு மத்தியில் எழுச்சி மாற்றங்கள் ஏற்பட வேண்டும், நல்லவர்களாக வாழ வேண்டும் என்று சொல்லி ஆசைப்படுகின்றோம். யதார்த்தத்தில் அப்படித்தான். ஆனாலும் மற்றவர்கள் மாற வேண்டும், மற்றவர்களை மாற்ற வேண்டும், மற்றவர்கள் நல்லவர்களாக ஆக வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எங்களிடம் இருக்கக்கூடிய அந்த கருணை, அந்த கரிசனை, அந்த உணர்வு எங்களை மாற்றுவதில் இருக்கிறதா என்பதையும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும், கொஞ்சம் யோசிச்சு பார்க்க வேண்டும். மற்றவர்கள் மாற வேண்டும், ஏன் இப்படி செய்கிறார்கள், ஏன் இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்று சொல்லி மற்றவர்களுடைய மாற்றத்தில் நாங்கள் மிக கவனமாக இருப்போம். அதே சந்தர்ப்பத்தில் எங்களுடைய மாற்றத்தை நாங்கள் அவ்வளவு தூரத்துக்கு அலட்டிக் கொள்ள மாட்டோம். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, முதலாவது பொறுப்பு எனக்கு நான் பொறுப்பு, எனக்கு நான் பொறுப்பு. தொழுகையில முதல் தக்பீர் கட்டிவிட்டு நாங்கள் அநேகமாக அநேகமானவர்கள் வஜ்ஜஹத் ஓதுவார்கள். வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி ஃபதர ஸமாவாதி. இது அல்லாஹ்வுடன் பேசக்கூடிய ஒரு உரையாடல், அல்லாஹ்வுக்கும் எனக்கும் இடையில் உள்ள ஒரு உடன்படிக்கை. நான் அல்லாஹ்விடத்தில் சொல்லுகிறேன், என்னுடைய முகத்தை உன் பக்கமாக திருப்பி விட்டேன், நான் உன் பக்கமாக வந்திருக்கின்றேன். வஜ்ஜஹ்து வஜ்ஹிய லில்லதி, நான் என்னுடைய முகத்தை திருப்பி இருக்கிறேன். யாரும் பக்கம் தெரியுமா? வானம் பூமி இவைகளுடைய சொந்தக்காரனின் பக்கமாக. சொல்லிவிட்டு சொல்லுகின்றோம், சொல்லிவிட்டு வாய் நிறைய சொல்லுகின்றோம். என்ன சொல்லுகின்றோம்? இன்ன ஸலாத்தி வனுசுகி வமஹ்யாய வமமாத்தி. என்ன பத்தி சொல்லுகின்றேன், மத்தாக்களை பத்தி அல்ல.
மற்றவர்களை பத்தி அங்க முறைப்பாடு செய்ய இல்லை, மற்றவர்களை பத்தி அங்க கதைக்க இல்லை, என்ன பத்தி சொல்லுகின்றேன்? இன்ன ஸலாத்தி, என்னுடைய இந்த தொழுகையும், என்னுடைய இந்த தொழுகையும், வனுசுகி, என்னுடைய ஏனைய வணக்க வழிபாடுகளும். ஏன் தொழுகையும் வணக்க வழிபாடுகளும் மட்டுமா? வமஹியாய, என்னுடைய வாழ்நாள், என்னுடைய வாழ்க்கை, எனக்கு நீ தந்திருக்கக்கூடிய வாழ்க்கை. சுப்ஹானல்லாஹ். காலையில எழும்புகின்றோம், எலும்பக்குள்ளேயே ஓதுற துவா என்ன தெரியுமா? இந்த வாய் கழுவ இல்ல, பிரஷ் பண்ண இல்ல, படுத்த படுக்கையிலிருந்து எலும்ப இல்ல, கண் திறந்திருக்கிறது, விழித்து விட்டோம், அவ்வளவுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த கட்டத்திலேயும் இறைவனை ஞாபகப்படுத்திக் கொள், உன்னுடைய ரப்பை மறந்து விடாதே, உன்னுடைய ரப்பை மறந்து விடாதே. எத்தனையோ மனிதர்கள் எங்களுக்கு எங்களுக்கு மத்தியில் வாழ்ந்தவர்கள் அல்லாஹும்ம பிஸ்மிக அமூத்து வஹ்யா என்று தூங்கினார்கள். அவர்களுக்கு அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானி பஅத மா அமாத்தனா ஓதுவதற்கு அவகாசம் கிடைக்கவில்லை. மனைவியினுடைய குழந்தைகளுடைய முகத்தை பார்த்துக் கொண்டே தூங்கினார்கள், மனைவியினுடைய கதையை கேட்டுக்கொண்டே தூங்கினார்கள். விழித்து பார்த்தால் தென்பட்டது கபருடைய மூடு பலகைதான். விழித்து பார்த்தால் அவர்கள் வீட்டுக்குள்ளே இல்லை, பூமிக்கு மேலே இல்லை, பூமிக்கு கீழே இருக்கிறாங்க. என்னோட குடும்பத்தை எத்தனையோ பேர் அப்படி போயிருப்பார்கள். நாங்க என்ன சொல்லுகிறோம் தெரியுமா? எழும்பினதுமே அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானி பஅதமா அமாத்தனி, நான் இவ்வளவு நேரம் நேரமும் செத்து கிடந்தேன், மௌத்தாகி கிடந்தேன், எனக்கு அல்லாஹ் உயிரை தந்து எனக்கு இன்னும் ஒரு நாளை தந்திருக்கின்றன, இன்னும் ஒரு நாள் அவகாசம் கிடைத்திருக்கிறது. அதைத்தான் சொல்லுகின்றோம். வமஹ்யாய, நான் வாழுவது எனக்கு நீ தந்திருக்கக்கூடிய வாழ்க்கை, வமமாத்தி, என்னுடைய மௌத்து. சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ்வுக்காக வேண்டி தொழுகிறேன் என்று தக்பீர் கட்டுவது போல அல்லாஹ்வுக்காக வேண்டி வாழுகிறேன், அல்லாஹ்வுக்காக வேண்டித்தான் மௌத்தாகுவேன், அவனுக்காக வேண்டித்தான் என்னுடைய உயிர் சொல்லிவிட்டு அல்லாஹ்விடத்தில் சொல்லுகின்றோம், வஅன மினல் முஸ்லிமீன், இறைவா அல்லாஹ்வே நான் ஒரு முஸ்லிம். இப்ப உள்ளத்துல கையை வச்சு நானும் கேட்கிறேன், நீங்களும் கேட்டு பாருங்க. இந்த நாங்க கொடுக்கக்கூடிய இந்த உடன்படிக்கை இருக்குதானே, இந்த வாக்கு மூலம் அல்லாஹ்விடத்துல, இதுல எத்தனை வீதம் நாங்க உண்மை சொல்லக்கூடியவர்கள்?
வஅன மினல் முஸ்லிமீன், நான் ஒரு முஸ்லிம். வமா அன மினல் முஷ்ரிகீன், நான் இணை வைக்கக்கூடியவர்கள் இருந்தும் இல்லை. நான் ஒரு ஏகத்துவவாதி, நான் இறை விசுவாசம் கொண்டவன், நான் ஒரு முவஹித், ஒரு தௌஹீத் உடையவன், ஏகத்துவ கொள்கையை என்னுடைய கொள்கையாக கொண்டவன் என்று சொல்லி அல்லாஹ்விடத்தில் ஒரு உடன்படிக்கை, ஒரு ரகசியம் பேசுகின்றோம். இப்ப உள்ளத்துல நானும் கேட்கிறேன், அல்லாஹ் எனக்கும் தேவை, அல்லாஹ் எனக்கும் துணை புரிவானாக, உங்களுக்கும் துணை புரிவானாக. உள்ளத்துல கையை வச்சு கேட்டு பாருங்க பார்ப்போம், நாங்க தக்பீர் கட்டிக்கொண்டு தொழுகையில பேசின ரகசியத்துக்கும் என்னுடைய வாழ்க்கைக்கும் இடையில் உள்ள சம்பந்தத்தை, நான் எத்தனை வீதம் முஸ்லிம், நான் எத்தனை வீதம் முஸ்லிம்? ஏன் தெரியுமா? முஸ்லிம் என்றா யாரு? முஸ்லிம் என்பது பெயர் வைப்பதினூடாக கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் அல்ல. பெயர் எப்படியும் வைத்துக் கொள்ள முடியும். அகீதாவுக்கு முரணில்லாத பெயர்கள் எந்த மொழியிலையும் வைத்துக் கொள்ள முடியும். அது அரபுல தான் வைக்கணும் என்ற கட்டாயம் கிடையாது. குர்ஆன்ல வரக்கூடிய இருபத்தைந்து நபிமார்களுடைய பெயர்கள்ல வெறுமனே நாலே நாலு நபிமாருடைய பெயர் தான் அரபு பெயர்கள். இப்ராஹிம், இஸ்மாயில், யூசுப், இஸ்ஹாக், யாக்கூப், இது ஒன்றுமே அரபு பெயர் அல்ல, இது அரபு மொழியும் அல்ல. அது அந்தந்த ஊர்ல இருந்த அந்தந்த பெயர்கள். நீங்க மலேசியாவில் இருக்கிறீர்கள் என்றால் மலே மலேசியாவில் இருக்கக்கூடிய மொழியில் உங்களோட பெயரை வைக்க சொல்லி இருப்பார்கள். எந்த மொழியிலும் பெயர் வைத்துக் கொள்ள முடியும், பிரச்சனை அல்ல. இஸ்லாம் என்பது பெயரினூடாக வரக்கூடிய ஒன்றல்ல, உடையினூடாக கிடைக்கக்கூடிய ஒன்றும் அல்ல. நாங்கள் எப்படி உடுக்குகின்றோம், ஆடை அணிகின்றோம், இதனால நாங்கள் முஸ்லீம்கள் என்பதும் இஸ்லாத்தில் இல்லை. இஸ்லாம் என்ன தெரியுமா சொல்றது? இஸ்லாம் என்பது எங்களுடைய செயல்பாட்டின் ஊடாக, வாழ்க்கையின் ஊடாக, எங்களுடைய முன்மாதிரியான நடவடிக்கைகளின் ஊடாக, நாங்கள் மற்ற மக்களுக்கு காட்டக்கூடிய கருணையின் ஊடாக எங்களை முஸ்லீம்களாக நாங்கள் அடையாளப்படுத்த வேண்டும். மக்களுக்கு மத்தியில் எங்களை பார்க்கக்கூடியவர்கள் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, மாற்று மதத்தை சார்ந்த அன்பு சகோதரர்கள் ஒரு போதும் குர்ஆனை படிக்க மாட்டார்கள். யாருக்கு அவகாசம் கிடைத்து, சந்தர்ப்பம் கிடைத்து, ஏதோ ஒரு அமைப்புல ஒரு குர்ஆனை படிக்கணும் என்ற அவகாசம் கிடைத்து வாசிக்கக்கூடியவர்கள் மிக குறைவு. அவர்கள் குர்ஆனை படிக்க வேண்டிய தேவையும் அவர்களுக்கு இருக்க மாட்டாது. ஏன் அதை நம்பவும் இல்லை அவர்கள். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி ஹதீஸுகளை அவர்கள் படிக்க மாட்டார்கள். படிக்க வேண்டும் என்ற தேவையும் அவர்களுக்கு இருந்திருக்க மாட்டாது.
ஆனால் இஸ்லாத்தை பற்றி அவர்கள் படிக்க வேண்டும் என்றிருந்தால் எங்களுடைய வாழ்க்கையை மட்டும்தான் அவர்கள் படிக்க வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையினூடாக மட்டும்தான் அவர்கள் இஸ்லாத்தை புரிய வேண்டும். எங்களுடைய மனித நேயத்தினூடாக மட்டும்தான் அவர்கள் இஸ்லாத்தை புரிந்து கொள்ள முடியும். எங்களுடைய சகோதரத்துவத்தினூடாக மட்டும்தான் அவர்கள் எங்களுடைய இஸ்லாத்தை புரிந்து கொள்ள முடியும். நாங்கள் அடுத்த வீட்டுக்காரனுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை, அடுத்த வீட்டுக்காரனுக்கு கொடுக்க வேண்டிய கடமைகளை வைத்துத்தான் அவர்கள் எங்களுடைய இஸ்லாத்தை புரிந்து கொள்ள முடியும். எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, நானும் நீங்கள் இந்த சந்தர்ப்பத்தில் ஒரு முடிவுக்கு வர வேண்டும். நான் அல்லாஹ்விடத்தில் சொல்லுகிறேன், வான மினல் முஸ்லிமீன் என்று சொல்லி, நான் எத்துணை வீதம் முஸ்லிம் ஏன் தெரியுமா? சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஸ்லிம் யாரு? பொய் பேச மாட்டான். முஸ்லிம் பொய் பேச மாட்டான். பொய் என்பது அவனுக்கு ரொம்ப தூரமானது. ஏன் தெரியுமா? குர்ஆன் சொல்லுது, அல்லாஹ் அருள் செய்வானாக எனக்கு உங்களுக்கும், அலா லஅனத்துல்லாஹி அலல் காதிபீன், பொய்யர்கள் மீது சாபம் உண்டாகட்டும் என்று குர்ஆன் சபிக்கிறது. அதை நாங்கள் ஓதித்தான் குர்ஆனை தமாம் செய்கின்றோம். அதை நாங்கள் ஓதித்தான் தமாம் செய்கின்றோம். அது ஓதாம தமாம் நடக்காது. எத்துணை இடத்தில் குர்ஆனில் திருப்பி திருப்பி அல்லாஹ் சொல்லுகிறான், அலா லஅனத்துல்லாஹி அலல் காதிபீன், பொய்யர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் என்று சொல்லி. எங்கட வாழ்க்கைக்கும் பொய்க்கும் இடையிலே தொடர்பு இருக்கிறது. புகாரி ஷரீஃபில் கூறிய ஹதீஸை படியுங்கள். நாளை மறுமை நாளை நம்பி இருக்கின்றோம். وَنُفِخَ فِي الصُّورِ فَصَعِقَ مَنْ فِي السَّمَاوَاتِ وَمَنْ فِي الْأَرْضِ إِلَّا مَنْ شَاءَ اللَّهُ ثُمَّ نُفِخَ فِيهِ أُخْرَى فَإِذَا هُمْ قِيَامٌ يَنْظُرُونَ وَنُفِخَ فِي الصُّورِ فَإِذَا هُمْ مِنَ الْأَجْدَاثِ إِلَى رَبِّهِمْ يَنْسِلُونَ. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா குர்ஆனில் மிக தெளிவாக சொல்லுகின்றான் மறுமையினுடைய வாழ்க்கையை பற்றி. நாளை கியாமத்துடைய நாள் எப்படி இருக்கும்? ஹதீஸுடைய கிதாபுகளை பிரட்டி பார்க்கும் பொழுது, குர்ஆனை படித்து பார்க்கும் படிக்கும் பொழுது சுப்ஹானல்லாஹ், அல்லோல கல்லோலமான ஒரு நாளாக இருக்கும். மக்களுக்கு மத்தியில் திண்டாட்டம், மக்களுக்கு மத்தியில் பதட்டம். மக்கள் எப்படி இருப்பார்கள்? அனைவரும் யா நஃப்ஸி, யா அல்லாஹ் என்ன பாதுகாத்து விடு, யாரை பற்றியும் எந்த கவலையும் இருக்காது. யௌம மர்உ, அந்த நாளையில் ஒருவரை விட்டு ஒருவர் ஓடிக்கொண்டிருப்பார்கள், யாரும் யாருக்கு உதவி செய்ய மாட்டார்கள். வலா மின் சதீகின் ஹமீம், உயிரையே பணயமாக வைத்து உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நண்பனும் இருக்க மாட்டான். அங்க அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அங்கே உதவிக்கு இருக்க மாட்டார்கள். மக்கள் ஆதம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை நாடுவார்கள். அவர்களும் சொல்லுவார்கள், என்னை என்னை நாட வேண்டாம், என்னால முடியாது அல்லாஹ்விடத்தில் சிபாரிசு செய்வதற்கு. நூஹ் நபிட்ட போவார்கள், அவங்களே மேலாண்டுவாங்க. மூணாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துல போவாங்க. இது புகாரில் வரக்கூடிய ஹதீஸ். இந்த ஹதீஸ கொஞ்சம் கவனமா படிங்கள். சொல்றாங்க, இப்ராஹிம் போவாங்க அலைஹி ஸலாத்து வஸலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, எனக்கு இயலாது, எனக்கு இயலாது அல்லாஹ்விடத்துல போய் பேசுவதற்கு, அல்லாஹ்விடத்துல போய் கதைப்பதற்கு, அல்லாஹ்விடத்துல போய் சிபாரிசு செய்து அடுத்த கட்டத்தை ஆரம்பிக்கும்படியாக சொல்லுவதற்கு என்னால முடியாது. ஏன் முடியாது? அவங்களே சொல்றாங்க ஏன் முடியாது என்ற காரணம். ஏன் முடியாது என்பதற்குரிய காரணத்தை அவர்களே சொல்லுகிறார்கள். என் வாழ்க்கையில மூணு பொய் சொல்லி இருக்கின்றேன். என் த்ரூ அவுட் the life, என் போன், நான் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரைக்கும் வாழ்க்கையில மூணு பொய் சொல்லி இருக்கின்றேன். நான் மூணு பொய் சொன்னவன் எப்படி அல்லாஹ்விடத்தில் போய் என்ன பத்தி சொல்லி மக்களுக்காக வேண்டி பேச முடியும்? நானே பரிசுத்தம் இல்லையே, நானே ஒரு நல்லவனாக இல்லையே, நானே உண்மைக்கு முரணாக பேசிவிட்டு அல்லாஹ்விடத்தில் போய் எப்படி பேச முடியும்? என்ன என்ன மூணு பொய் சொன்னார்கள்? என்ன மூணு பொய் சொன்னார்கள்? அவர்கள் சொன்னது யதார்த்தத்தில் பொய் அல்ல, இரண்டு அர்த்தத்தில் கதைத்தார்கள். இரண்டு அர்த்தத்தில். சிலைகளை உடைத்து விட்டு வந்த சந்தர்ப்பத்தில் கேட்டார்கள், மன் ஃபஅல ஹாதா, இந்த சிலைகளை உடைத்தது யார் என்று கேட்டார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான் உடைத்தார்கள். ஆனா அவர்கள் என்ன தெரியுமா சொன்னாங்க? என்னிடத்தில் கேட்காம அங்கிருக்கக்கூடிய பெரிய சிலையிடத்தில் கேட்டு பாருங்கள். இதை உடைத்தது யார் என்று கேட்ட சந்தர்ப்பத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நான் தான் உடைத்தேன் என்று சொல்லாமல் என்ன சொன்னார்கள்? பல் ஃபஅலஹு கபீருஹும், அங்கே இருக்கக்கூடிய சிலைகளில் இருக்கக்கூடிய பெரிய சிலை இதை செய்திருக்கலாம், செய்திருக்கிறது, கேட்டு பார்த்துக் கொள்ளுங்கள். அவர்களுக்கு ஹக்கை விளங்கப்படுத்துவதற்காக வேண்டி இரண்டு அர்த்தத்தில் கதைத்தார்கள். இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் தன்னுடைய மனைவி ஹாஜருடைய உயிரை பாதுகாக்க வேண்டும், தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். தன்னுடைய மனைவியை அவர்கள் சொன்னார்கள் என்னுடைய சகோதரி என்று சொல்லி, மனைவியை சகோதரி என்று சொன்னார்கள். யதார்த்தத்தில் சகோதரியும் தான். ஏனென்றால் அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதர சகோதரர்கள் தான்.
இரண்டு அர்த்தத்தில் கதைத்தார் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அதுவும் உயிரை பாதுகாத்துக் கொள்வதற்கு, இஸ்லாத்தை விளங்க வைப்பதற்கு, இஸ்லாத்தை விளங்க வைப்பதற்கு அவர்கள் சொன்ன அந்த மூணு டபுள் அர்த்தம், இரண்டு அர்த்தங்களில் உள்ள கருத்துக்களை சொன்னதையே நாளை கியாமத்துடைய நாளையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய விமோசனத்துக்கு தடையாக பார்ப்பார்கள் என்றிருந்தால் நானும் நீங்களும் அல்லாஹ்விடத்தில் என்ன சொல்லுவது? அல்லாஹ்விடத்தில் என்ன சொல்லுவது? எனவே அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, பெரியவர்களே, வாழ்க்கையில் ஒன்றை கவனம் செலுத்துங்கள். என்னுடைய வாழ்க்கையை நான் மாற்றி அமைத்துக் கொள்ள வேண்டும். பொய் இல்லாத வாழ்க்கை, புறமில்லாத வாழ்க்கை, பணிவான வாழ்க்கை, சகோதரத்துவம் நிறைந்த வாழ்க்கை, பிறருக்காக வேண்டி வாழக்கூடிய வாழ்க்கை, இப்படிப்பட்ட வாழ்க்கையை எங்களுடைய வாழ்க்கையாக நாங்கள் மாற்றிக்கொண்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கக்கூடிய நிஅமத்துகள், அருட்கொடைகள் அனைத்தும் எங்களுடைய வாழ்க்கையில் நிரந்தரமாக இருந்து கொண்டே இருக்கும். அதன் அதைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லுகிறார், இன்னல்லாஹ லா யுகய்யிரு மா பிகௌமின் ஹத்தா யுகய்யிரு மா பிஅன்ஃபுஸிஹிம். அல்லாமா இப்னுல் கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய ஒரு கிதாபுல சொல்லுகிறார்கள், எப்படி நெருப்பு எப்படி நெருப்பு விறகு கட்டைகளை அழித்து விடுகிறதோ, பொசுக்கி விடுகிறதோ, தீக்கரையாக்கி விடுகிறதோ, இல்லாமலாக்கி விடுகிறதோ, அதை விடவும் வேகமாக, அதை விடவும் மோசமாக, அதை விடவும் பாரதூரமான நிலையில் நாங்கள் செய்யக்கூடிய பாவங்களினூடாக எங்களுடைய நிஅமத்துகள், அருட்கொடைகள் அனைத்தும் தீக்கரையாகிக் கொண்டே இருக்கிறது. வாழ்க்கையில விவாகரத்துக்கள் கூடுகிறதா? குடும்ப வாழ்க்கையில பிரச்சனையா? திருமணம் முடித்து சந்தோஷமாக போன மகள் வீட்டுக்கு திரும்பி வருகிறாளா? அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, இஸ்லாமிய சமூகம் படிக்க வேண்டும், முஸ்லிம் சமூகம் யோசிக்க வேண்டும், ஆழமாக சிந்திக்க வேண்டும். எங்களுடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கிறது? அல்லாஹ் என்ன சொல்கிறான் குடும்ப வாழ்க்கையை பற்றி? நாங்க எல்லாரும் என்ன தெரியுமா செய்வோம்? நானும் ஒரு தகப்பனாக இருந்து கதைக்கிறேன், ஒரு தகப்பனாக இருந்து கதைக்கிறேன். எங்களுடைய குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான வாழ்வு கிடைக்க வேண்டும், ஆவியத்தான வாழ்வு கிடைக்க வேண்டும், பொருளாதாரம் அவருடைய பொருளாதாரம் நல்லதாக அமைய வேண்டும் என்பதெல்லாம் ஒரு தகப்பனுடைய, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அப்படித்தான் துஆ கேட்டார்கள்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய கட்டளையின் பிரகாரம் தன்னுடைய குடும்பத்தை கொண்டு போய் மக்கா முக்கர்ரமாவுடைய அந்த பாலைவன பூமியில விட்டு விட்டு வந்து கேட்ட துவா என்ன? ரப்பனா இன்னி அஸ்கன்து மின் ஸுர்ரியத்தி பிவாதின் غير ذي زرع عند بيتك المحرم ربنا ليقيموا الصلاة واجعل أفئدة من الناس تهوي إليهم وارزقهم من الثمرات رزقا لهم. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் நானும் நீங்களும் என்னுடைய உங்களுடைய குடும்பத்துக்கு பிள்ளைகளுக்கு எப்படி துவா கேட்கிறோம்? யா அல்லாஹ்வுடைய ஆரோக்கியமான வாழ்வு, மென்டல் ஹெல்த், ஃபைனான்சியல் நீட்ஸ், பொருளாதார பொருளாதாரம் அவருடைய பொருளாதாரம் ரொம்ப செழிப்பாக இருக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவா ரப்பனா லியுகீமுஸ் ஸலாஹ், என்ற குடும்பம் தொழுகைகளை நிலைநாட்டி தொழுகைகளை சரியாக நேரத்துக்கு அழகாக தொழுது அவருடைய ஆத்மீக எழுச்சியை பெற்றுக் கொள்ள வேண்டும். நாங்க துவா கேட்கிறது போலவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் துவா கேட்டார்கள். ஆனா அன்புக்குரிய நண்பர்களே, சகோதரர்களே, இருபது வருஷம் இருபத்தஞ்சு வருஷம் பாதுகாப்பாக கட்டிக்காத்து வளர்த்த ஒரு பெண்ணை அனுப்பி வைத்தோம். போன வேகத்திலேயே விவாகரத்து வாங்கிக் கொண்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்தால் எப்படி இருக்கும்? ஏன் அப்படி நடக்குது? ஏன் அப்படி நடக்குது? வமா வலமூனா, நாங்க யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டோம். அல்லாஹ் சொல்லுகிறார், நாங்க யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டோம், உங்களை அநியாயமாக நாங்கள் சோதிக்கவும் மாட்டோம். வலா யுظலமூன ஃபதீலா, ஒரு சிறிதளவேனும் நீங்கள் அநியாயம் செய்யப்பட மாட்டீர்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், வாழ்க்கையில் நடக்கக்கூடிய தவறுகள், வாழ்க்கையில் நடக்கக்கூடிய பாவங்கள் சில சந்தர்ப்பங்களில் எங்களுடைய வாழ்க்கைக்குரிய கஷ்டங்களுக்கும் பிரச்சனைகளுக்கும் இன்னல்களுக்கும் துன்பங்களுக்கும் காரணமாக அமைந்துவிடும் என்பது யதார்த்தம். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நம் அனைவருக்கும் ஆரோக்கியமான வாழ்வை நசீபாக்குவானாக. பாவத்தை விட்டு எங்களை தூரமாக்கி வைப்பானாக. பாவத்துக்கும் எங்களுக்கு இடையில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா ஒரு விரிசலை ஏற்படுத்தி வைப்பானாக. நல்ல கர்மங்களில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா என்னையும் உங்களையும் சேர்த்து வைப்பானாக. ஒன்றாக இருந்து நல்லவைகளை செய்வதற்கு துணை புரிவானாக. எங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அவனாகவே நினைத்து லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ், ஒரு நன்மையான கர்மத்தை செய்வதற்கு எந்த சக்தியும் எங்களுக்கு கிடையாது. ஒரு பாவத்தை விட்டும் தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் எந்த ஒரு சக்தியும் எங்களுக்கு கிடையாது, அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டே அன்றி. எனவே அதிகமாக லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ், ஒரு நன்மையான கர்மத்தை செய்வதற்கும் ஒரு பாவத்தை விட்டு தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கும் அல்லாஹுடைய உதவியை எப்பொழுதுமே வேண்டி கேட்டு முடியுமான அளவு ஒவ்வொரு சகோதரரும் ஒவ்வொரு சகோதரியும் தன்னுடைய வாழ்க்கையை மாற்றிக் கொள்வதற்கு முனையும் பொழுது தான் அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கக்கூடிய அருட்கொடைகள், நியாமத்துகள் என்னிடம் உங்களிடம் நிரந்தரமாக இருக்கும் என்று சொல்லக்கூடிய யதார்த்தத்தை குர்ஆன் மிக தெளிவாக சொல்லி இருக்கிறது. அந்த அடிப்படையில் உண்மையான முஸ்லீம்களாக, உண்மையான முஃமின்களாக வாழ்ந்து மறைவதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் துணை புரிவானாக. எங்களுடைய வாழ்வை அழகுபடுத்தியதை விடவும் எங்களுடைய முடிவை அல்லாஹ் அழகாக்கி வைப்பானாக. எங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் அழகுபடுத்தினதை விடவும் எங்களுடைய மௌத்தை, எங்களுடைய முடிவை அல்லாஹ் அழகாக்கி வைப்பானாக. கலிமாவுடைய மௌத்தை நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.